Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க்குக்கு வந்து இந்த ராசி நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க்கை, ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிள் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மூன்றாம் பிறை தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது. சந்திர பகவான் ராசியில் சேர்க்கை பெற்றுள்ளது. மிகச்சிறப்பான ஒரு யோகமான அமைப்பு. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு உடனடியாக திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உடனடியாக உங்களுக்கு திருமணம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உடனே உருவாகும். எனவே நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இப்பொழுதே மேற்கொண்டு நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். அதில் மனதில் கொள்ளுங்கள்.
உங்க வீட்டில் யாருக்காவது கல்யாணம் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகள்லாம் இப்போ நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளும் சிறப்பாக கை கொடுங்க. இன்னைக்கு சாமர்த்தியமா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமை மூலமாக கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய நல்ல நன்மைகள் பெற முடியுங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளும் நீங்கள் சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கூடுதலாக கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் தாராளமாக உங்களது ஆஃபீஸிலிருந்து பர்மிஷன் போட்டு கூட உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் போயிட்டு சந்தோஷமாக நீங்கள் ஈடுபடலாம் நண்பர்களே. வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக வியாபாரிகள் முகத்தில் மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தக்கூடிய அந்த பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் தீர்த்திட முடியும் நண்பர்களே. பனிக்கட்டி போல உங்களது பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். அதுக்கு பேச்சு திறமைகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல கருத்து வேறுபாடு கொண்டிருந்த சில நபர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் காதலராக அடைந்ததற்கு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக ஒரு பெருமை மிக்கதாக உங்களுக்கு இன்றைய தினம் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பகைமை நிலையை மாற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான வெற்றியை தரும் என்பதனால சின்ன சின்ன பகைமை உணர்வோடு நீங்க யார்கிட்டயே இருந்தீங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலா அப்படின்றதுனால இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் பழைய நினைவுகள் மூலமாக சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுங்கிறதுனால பழைய சோகமான நினைவுகளை இன்றைய தினம் நினைவு கூறுவதை தவிர்த்து விடுங்கள். பத்திரம் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. பத்திர ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு கவனமா இருங்க. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த உதவிகள் தாராளமாக கிடைக்கும். இன்றைய தினம் மனதில் பெரியோர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு சார்ந்த மனை சார்ந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இன்னைக்கு காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன ஊடல் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சிகளை மட்டும் உடனே முடுக்கிவிடுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கும் நண்பர்களே. வியாபாரத்துல தன லாபங்கள் இன்றைய தினம் அதிகமாகவே கிடைக்கும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பணியிட மாற்ற வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. பதவி உயர்வுகள் மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. திருமணங்கள் துரிதமாக நடக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் ஏற்படும் குழந்தைகள் மூலமாக. மேலும் குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்கள் செய்து கொடுத்து மன நிறைவு பெறக்கூடிய நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பழைய சோர்வு தரும் நினைவுகளை இன்றைய தினம் நினைவு கூறாமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் வீடு சார்ந்த வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை சார்ந்த சிந்தனைகள் உங்கள் மனசுல வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருக்க ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் தேவையான உதவிகள் தேவையான தருணத்தில் கிடைக்குங்க. இன்றைய தினம் பத்திரம் பதிவு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த உதவிகள் தாராளமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும் நாள் இன்றைய தினங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். உங்கள் மனதில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும் நாள் இன்றைய தினம். காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. சுபகாரிய முயற்சிகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். துரிதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அது மறைந்துவிடும். விவாதங்கள் தோன்றினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதனால இல்லற வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தா போகுங்க. இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகள் மட்டும் கேட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.